இனி மீண்டும் நாம் எழுந்து நின்று கௌரவிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இசையரசரை இந்த மேடைக்கு அழைக்கப் போகின்றேன். நான் எப்போதும் சொல்வதுண்டு, பாமரர்கள் கூட தமிழ் அட்சரங்களை தெளிவாக அழகாக உச்சரிக்க தமிழ் திரையிசையால் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் இருவர். அதில் ஆண் குயிலாய் இன்றும் வீற்றிருக்கும் சிங்கம் உலக நாடுகள் பலவற்றிலும் பறந்து பறந்து பாடி வருகின்றார். தாய்மொழி சௌராஷ்டிர மொழியாக இருந்தாலும் கூட தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள் இறை இசை திரை இசை இரண்டின் மூலமும் அவர் ஆற்றியுள்ள தொண்டுகள் மறக்க முடியாது. பொன் விழா கடந்த அந்த ஆண் குயில் முழுமையான தமிழ் குரலுக்குரிய இசை அரசர் எங்கள் டி எம் சௌந்தரராஜன் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றோம்.
ராஜ் டிவியினுடைய ராஜ்யம் நடக்கிறது. ராஜ் டிவி என்றால் ஒரு ராஜ்யம். ஆகையினால் தான் மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள் பிரஜைகளாக. எழுபத்தைந்து ஆண்டுகள் திரைப்பட உலகம் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அந்த உலகத்திலே சேவை செய்த கலைஞர்களுக்கெல்லாம் பெருமை செய்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்வதற்கு அடியேன் உயிரோட இருக்கிறேன் பாருங்க. இதையெல்லாம் கண்டு மகிழ்வதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் மகிழ்கிறேன். குரலில் இனிமை இருக்கிறது என்று ஹமீத் அவர்கள் ரொம்ப அழகா லட்சணமா சொன்னாங்க. தமிழை உச்சரிப்பதில் இவருக்கு நிகர் இவர்தான் என்று சொன்னார்கள். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? நான் தமிழ் படிச்சவனா, பெரிய புலவர் வகையில வந்தவனா? எங்கிருந்து வந்தது? கோடிக்கணக்கான மக்கள் என்னை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேர்களுடைய வாழ்த்து என்னை இப்படி பாட வைக்கிறது. இந்த வயசுல எல்லாம் பாட முடியுமா? இப்ப எனக்கு என்ன வயசு தெரியுமா? நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு வாலிபரின் பாடும் குரலை கேட்க விரும்புகிறோம்.
அந்த காலத்தில் பாசிட்டிவ்லேயே பாடிக்கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். உற்சாகத்தை தான் கொடுக்கும். அந்த முறையை இந்த காலத்திலேயும் வைத்து விட்டார்கள். ரொம்ப ஸ்பீடா இருக்கணும். எம்ஜிஆர் பாட்டுல தொய்வு இருக்காது, தொய்வில்லாம இருக்கும் அந்த பாடல்களை அந்த காலத்தில் ரசித்தார்கள். வார்த்தைகளை தெள்ள தெளிவாக கேட்டார்கள் மக்கள். எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னா பொருள் டி எம் எஸ் வரும் பின்னால். அந்த குரல் அவரை அந்த அளவுக்கு கொண்டு போய் உயர்த்தி வைத்தது. அவரை பாராட்டியவர்கள் எல்லாம் என்னை பாராட்டுகிறார்கள். இன்று நம்மிடையே அவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை. இருந்தாலும் அவர்களுக்காக பாடிய இந்த உயிர் உடலோடு இருக்கிறது. இதுதான் தர்மம். இப்ப அவருடைய ஒரு பாடலை பாடுகிறேன். One, two, three, four. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கரையில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மன்னர்கள் மன்னர்களும் எனக்காக, அன்னை வழியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உங்களுக்கு வயது நாற்பத்தி ஆறு என்று டி எம் சௌந்தரராஜன் அவர்களே நீங்கள் பொய் சொல்லிவிட்டீர்கள். வயது நாற்பத்தி ஆறு அல்ல, வயது பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பாட ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி ஆறு பாடிக்கொண்டிருக்கின்றார். அறுபது ஆண்டு கால இசை வரலாறு.
இப்ப லேட்டஸ்ட் பாட்டுக்கு வந்துட்டேன்.